Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் four seven five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க. வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஓனர் ரெண்டு ஓனர். ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயர் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் கண்டிஷனில் தான் வந்திருக்கு. பேக் டயர் ரீபெல் டயர் வந்து போட்டிருக்காங்க. ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் மூவாயிரத்தி நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கூடவே பெட்டுக்கும் பார்த்தீங்கன்னாலும் வண்டியில் வந்து ஃபிட்டிங்காக வந்து அவைலபிளாக தாங்க இருக்குங்க. இந்த Mahindra four seven five D I Sarpanch ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா four seven five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.